உள்ளத்தில் உள்ள உண்மையான சொர்க்கம். இது ஒரு பழமையான கதை. இந்த காலத்தில் இருப்பது போல அல்லாது முன்னைய காலங்களில் போர் என வரும்பொழுது அந்த நாட்டின் அரசனே படையை வழிநடத்திச் சென்று போர் செய்ய வேண்டியிருந்தது. அதனால் அவர்கள் போர் புரிவதற்கு முன்னர் பல தடவைகள் அதனையிட்டு யோசித்து பார்ப்பார்கள். அவ்வாறு நன்றாக ஆராய்ந்து எடுத்த முடிவின் பிரகாரம் ஒரு அரசன் அண்டை நாட்டுடன் போர் செய்ய வேண்டியிருந்தது. போர் நடைபெறுவதற்கு முதல் நாள் இரவு முழுவதும் அரசனாலே ஒழுங்காக நித்திரை கொள்ள முடியவில்லை. தற்செயலாக இந்த போரிலே கொல்லப்பட்டால் நான் சொர்க்கத்துக்குச் செல்வேனா அல்லது நரகத்திற்குச் செல்வேனா எனும் எண்ணம் அவனுள் எழுந்த வண்ணமே இருந்தது. எப்படியோ மறுநாள் அவன் போருக்கு தயாராகி தனது குதிரையில் சென்று கொண்டிருந்தான். செல்லும் வழியிலே அவன் ஒரு ஞானி வருவதைக் கண்டான். அவன் அந்த ஞானியிடம், ஐயா, இங்கே வாருங்கள் என கூறினான். அதற்கு அந்த ஞானி, இப்பொழுது உன்னிடம் பேசிக்கொண்டிருக்க என்னிடம் நேரமில்லை. நான் ஒரு இடத்திற்கு அவசரமாக போய்க் கொண்டிருக்கின்றேன் என கூறினார். அரசனுக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டுவிட்டது. தனது குதிரையில் அவருக்கு மிகவும் அண்மையில் சென்று, நான் யார் என்று தெரியுமா? நான் இந்த நாட்டின் அரசன். என்னிடமே நேரமில்லை என நீங்கள் அவ்வளவு துணிச்சலாக கூறுகிறீர்களா என கோபமாக கேட்டான். அதற்கு அந்த ஞானி எந்த ஒரு பதிலும் கூறாது நின்றார். என்னிடம் ஒரு கேள்வி உள்ளது. நான் சொர்க்கம் நரகம் என்பது பற்றி அறிய விரும்புகின்றேன். அது பற்றி உடனடியாக எனக்கு நீங்கள் சொல்ல வேண்டும் என மிகுந்த கோபத்துடன் உத்தரவிட்டான். அப்பொழுது அந்த ஞானி அரசனை பார்த்து, நீ இப்பொழுது நரகத்தில் இருக்கிறாய் என சொன்னார். அந்த வார்த்தைகள் அரசனுக்கு உடனடியாக ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டன. அவன் தனது குதிரையிலிருந்து இறங்கி ஞானியின் முன்னாலே மண்டியிட்டு, ஐயா, நீங்கள் கூறுவது சரிதான். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எனது அறிவுக் கண்களை திறந்துவிட்டீர்கள். அதற்கு மிகவும் நன்றி என கூறினான். அப்பொழுது அந்த ஞானி அரசனை பார்த்து, அரசனே, நீ இப்பொழுது சொர்க்கத்தில் இருக்கின்றாய் என கூறினார். சொர்க்கமும் நரகமும் நாங்கள் உணரும் விதத்தில்தான் உள்ளது என்பதனை சித்தரிக்கும் ஒரு எளிமையான கதைதான் இது. இறந்த பின்னர் சொர்க்கம் என ஒன்று உள்ளதா இல்லையா என யாருக்கும் தெரியாது. இறந்த பின்னர் சொர்க்கம் என ஒன்று உள்ளது. அங்கே எல்லாவிதமான வசதிகளும் உள்ளன என யாரும் மீண்டும் வந்து எங்களுக்கு கூறியதும் இல்லை. ஆனால் இந்த வாழ்விலே நாங்கள் சொர்க்கம் நரகம் இரண்டையுமே அனுபவிக்க கூடியதாக உள்ளது. அத்துடன் இறந்த பின்னர் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இந்த வாழ்விலே பலவிதமாக உடலை வருத்தி நரகத்தை அனுபவிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எமது கர்ம பலன்களை அனுபவிப்பதற்காக இந்த உடல் தரப்பட்டு உள்ளது.
அதனால் இந்த பிறப்பிலே துன்பங்களை அனுபவித்தால் அடுத்த பிறப்பில் ஆனந்தமாக இருக்கலாம் என்று கூட சிலர் நம்புகிறார்கள். அது மட்டுமன்றி சில வேளைகளில் நரகம் என்பதற்கு மிகவும் பழக்கப்பட்டு அதுதான் வாழ்வின் இயல்பான நிலை என எண்ணிவிடுகின்றோம். இது எப்படி உள்ளதென்றால், நாங்கள் யாராவது ஒருவரது வீட்டிற்கு செல்கிறோம். அங்கு அவர்கள் சமையல் செய்ததால் ஏற்பட்ட புகை வீட்டினுள் அடைப்பட்டு உள்ளது. அந்த வீட்டினுள் சென்றவுடனே எங்களால் அந்த மணத்தை தாங்க முடியாமல் இருக்கும். ஆனால் சில நிமிடங்களின் பின்னர் எங்களுக்கு அந்த மணம் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. நாங்கள் அந்த மணத்திற்கு பழக்கப்பட்டு விடுகிறோம். நாங்கள் அவ்வாறு உணர்வை இழப்பது மிகவும் மோசமான நிலைமையாகும். நெருப்பின் மேலே நாங்கள் கையை வைக்கும் பொழுது கை சூட்டை உணர்கின்றது. அந்த உணர்வுதான் எங்களது கைகளை உடனடியாக வெளியே எடுக்க வைக்கிறது. இல்லை என்றால் கை எரிந்து போய்விடும். இவ்வாறு உடலின் வலி எங்களை எவ்வாறு காப்பாற்றுகின்றதோ அவ்வாறு உள்ளத்தில் ஏற்படும் வலிகள் நாங்கள் ஒரு உன்னதமான வழியில் செல்வதற்கு எங்களுக்கு வழி வகுக்க வேண்டும். அதனை விடுத்து அந்த வலிகளுக்கு நாங்கள் பழக்கப்பட்டு வாழக்கூடாது. யாராவது வந்து இந்த வாழ்க்கையை நீங்கள் இவ்வாறு வாழ தேவையில்லை என கூறும்போது நாம் அதனை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே நன்மை தரும் விடயங்கள் எதுவுமே தானாக நடைபெறுவதில்லை. ஒரு வேலையை ஏனோ தானோ என செய்வதற்கு முயற்சிகள் ஒன்றும் போடத் தேவையில்லை. ஆனால் ஒரு பூந்தோட்டம் அழகாக இருக்க வேண்டுமென்றால் அதனை ஒழுங்காக பராமரிக்க வேண்டியுள்ளது. உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் தேக அபியாசம் செய்ய வேண்டியுள்ளது. அதேபோல வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டுமென்றால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் நாங்கள் விழிப்புணர்வுடன் வாழ வேண்டியது அவசியமாக உள்ளது. இந்த வாழ்க்கையிலே நாங்கள் சொர்க்கத்தை கண்டு கொண்டோம் என்றால் அடுத்த பிறப்பில் அவ்வாறு ஒன்று இருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இல்லை என்றாலும் நாங்கள் ஒன்றையும் இழந்திருக்க மாட்டோம்.